அண்ணனை இந்த தலைமுறை வந்து கொண்டாடணும்?
திருப்பி கேளுங்க.
ஏன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை இந்த தலைமுறை வந்து கொண்டாடணும்?
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இந்த தலைமுறை ஏன் கொண்டாடணும்னா பல காரணம் இருக்குது. அதில் முக்கியமான காரணம் தமிழ்நாட்டுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கரை பற்றி முழுக்க முழுக்க சொன்னவங்களை யாருன்னா முக்கியமான ஆள் வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். 2000ல் பாபா சாஹேப் அம்பேத்கரோட படத்தை வந்து சுயசரிதை படம் வந்து மம்முட்டி நடிகை 2000ஆண்டு ஆண்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இங்கிலீஷில். அதை தமிழில் 2010 வரைக்கும் பார்த்துங்க, 10 வருஷம் கழிச்சு தான் அதை தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க. அந்த ரீமேக் பண்ணுற காசு வந்து நம்ம லாங்குவேஜ் மட்டும் ரீமேக் பண்ணுறாங்க. அந்த காசை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு 10 lakhs கொடுக்குது. அப்பயும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முழுக்க முழுக்க காரணம் யார் பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணா ஆல்பர்ட் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாரு 2010ல். அப்போ ஆயிரக்கணக்கான மக்களோட மக்களாக அவரும் சேர்ந்து அந்த படத்தை பார்த்தாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வந்து கோர்ட்டில், ஐ மீன் ஹைகோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் இந்தியாவிலேயே ரெண்டே இடத்துல தான் சிலை இருக்குது. ஒன்று சுப்ரீம் கோர்ட்டில், இன்னொன்று மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். இந்த சிலை வரத்துக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். இது நிறைய பேருக்கு வெளியில் தெரியாது. அந்த சிலையில் ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்கும். கை வலது கையும் இடது கையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த சிலையை உருவாக்கி வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்புலம் நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். இதில் ஒரு வரலாறு முக்கியம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் அந்த இந்த சிஎம் தான் அந்த சிலையை திறக்கணும். ஆனால் நம்ம ஸ்டேட்டில் திறக்கும் போது சிஎம் திறக்காம உச்சநீதிமன்ற தலித்தாக இருந்த மூத்த நீதிபதி தான் அதை திறந்து வச்சார். அப்போவும் கவர்மெண்ட்டுக்கு இவர் அகேன்ஸ்டாக நிறைய வேலை. இந்த விஷயத்தை யார் பண்ணான்னும் போது ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியுங்காட்டி பொதுமக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கல. அப்புறம் செகண்ட் டைம் வந்து இந்த பார் கவுன்சிலில் பெரிய விஷயம் பண்ணது வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஒரு தலித்தாக இருந்து எந்த ஒரு பின்புலம் இல்லாத ஒருவரை சாதாரண மனிதனாக இருந்து வந்தவங்களை ஒரு சேர்மனை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணம் நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் வைஸ் சேர்மன் ஆக்குறாங்க. அடுத்து 5 வருஷம் கழிச்சு நடக்கிற எலெக்ஷனில் சேர்மன் ஆக்குறாங்க. இந்த எலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் சிஎம்க்கு ஈக்குவலாக நடக்கிற எலெக்ஷனு. அதில் அவ்வளோ பெரிய ஆளுக்களும் அவ்வளோ பணபலம் அவ்வளோ பின்பலம் நடந்த எலெக்ஷனை ஒரு தலித்தை கொண்டு வந்து உருவாக்கி விட்டதுக்கு பெரிய காரணம் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்றனால இது கவர்மெண்ட்டு இதை திரும்பி பார்த்த எலெக்ஷனாக அது இருந்துச்சு. அதுலேருந்து அண்ணனுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் நிறைய விஷயம் முரண்பாடு போயிருந்தது. முக்கியமான முரண்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடல். ஒரு மாடலை எதிர்த்து எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் இன்னொரு மாடலை கொண்டு வரல. மெயினாக ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஜேபி மாடல்னு எடுத்துன்னு வந்தார். அந்த மாடலும் அவர் பின்புலத்தில் இருந்தவங்க எல்லாருமே என்ன ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்கன்று அவர் கொண்டு போனார். அடித்தட்டு மக்களுக்கு இவ்வளோ விஷயம் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பண்ணி வச்சிருக்கிறார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலைவனும் இவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்கிற தலைவனுக்கு பிறந்த நாள் வருஷம் வருஷம் எல்லாரும் கொண்டாடுவாங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இது வரைக்கும் அவர் பிறந்த நாள் கொண்டாடினதில்லை. ஏன் கொண்டாடலைன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாள் கொண்டாடாத காரணத்தாலும் இவரும் பிறந்த நாளுக்கு ஒரு போஸ்டர் சென்னையில் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இவங்க கட்சி போஸ்டர் எல்லாமே யாருன்னா இறுதி அஞ்சு போஸ்டர் தான் இருக்கும். அண்ணன் பிறந்த நாளைக்கு இது வரைக்கும் ஒரு போஸ்டரும் அவர் போட்டதில்லை. இன்னொன்று அவருக்கு ஃபாலோவர்ஸ்க்குன்னா அவர் மெயினாக என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு திருப்பி அடிக்காத பஸ்ஸை நீங்கள் ஏன் அடிக்கிறீங்க, திருப்பி அடிக்காத கார் கண்ணாடினா ஏன் உடைக்கிறீங்க, உங்களோட எதிர்ப்பு வந்து வன்முறையாக இருக்கக்கூடாது, நாலேஜாக இருக்கணும், சட்டத்து மூலியமாக தான் நீங்கள் வந்து பதிலடி கொடுக்கணும், கண்டி வன்முறையில் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாம் உருவாக்கி விட்டார். எங்களோட இறுதி கோரிக்கை என்னன்னா, அண்ணனுக்கு மணிமண்டபம் எங்களுக்கு பெரம்பூரில் ஒரு மணிமண்டபம் அரசு மூலியமாக ஏற்படுத்தி தரணும். இன்னொன்று, இப்போ மெட்ரோ போயிட்டுருக்கு பெரம்பூரில், அந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு அண்ணன் பேரை வைக்கணும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இதுனா பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அண்ணன் பேரை வைக்கணும் தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் சின்னதுலேருந்தே தெரியும். அவர் தான் எனக்கு வந்து பேரே வச்சார் ஜாஷுவா ஆம்ஸ்ட்ராங்னு. அவரை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லினே போகலாம். சரிங்களா? 2007 வந்து அண்ணனுக்கு ஸ்போர்ட்ஸ் மேன்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. 2007 ICF boxing பண்ணதுலேருந்து அண்ணன் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ணன் ஸ்போர்ட்ஸ் மேனு, படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அண்ணன் கூட அரசியல் ஈடுபாடுனா நான் வந்து அண்ணன் அடிக்கடி பார்ப்பேன், அடிக்கடி சந்திப்பேன். ஒரு நாள் எனக்கு ஒரு ஆசை, அண்ணன் கூடயே இருந்துடணும், அண்ணன் கூடயே பயணிக்கணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அண்ணா நான் உங்க கூடயே இருந்துடுறேண்ணா அப்படின்னும் போது அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, என் கூடயே இருக்கிறதுனா எப்படிடா நீ சொல்கிற அப்படின்னாரு. அண்ணா உங்க கூட நான் அரசியல் வேலைலாம் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குண்ணா, நான் பண்ணுறேண்ணா அப்படின்னும் போது அண்ணன் சொன்னார், நம்ம அரசியல் பகுஜன் சமாஜ் கட்சினா என்னன்னு தெரியுமா, பகுஜன் சமாஜோட கொள்கை என்னன்னு தெரியுமா அப்படின்னு எனக்கு வந்து அண்ணன் கிளாஸ் எடுத்தார் தெளிவாக. அதாவது நான் எனக்கு ஒரு மாதம் அண்ணன் ஒரு கிளாஸ் எடுத்திருப்பாரு. அதாவது BSPனா என்ன, BSPயோட கொள்கைனா என்ன, அம்பேத்கர் ஐயா யாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் எங்களை கற்று தந்தார். நான் வந்து ஒன்றுமே தெரியாமல் போனேன். ஆனால் வெளியில் வரும்போது எங்கள் அண்ணன் ஒரு அரசியல்வாதியாக என்னை வெளியில் கொண்டு வந்து விட்டார். 98 தொகுதிக்கு நான் ஒரு வட்ட தலைவராக அண்ணன் வந்து பொறுப்பு போட்டு அங்கே வேலை செய்ய சொன்னார் அண்ணன். இன்ன வரைக்கும் அந்த அண்ணன் எங்களுக்கு பொறுப்பு போட்டு ஒரு 3 வருஷம் நாங்கள் வந்து ரொம்ப BSPக்கோசம் ஒர்க் பண்ணியிருந்தோம். லாஸ்ட்டாக MP election 2024 MP election அண்ணன் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி MP எலெக்ஷனுக்கு வேட்பாளர் அறிவித்து எங்களெல்லாம் கூட இருந்து நல்லா வேலை செஞ்சு நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் அந்த டைம்லாம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை ஏன் கொண்டாட போனோம்னா, அவர் வந்து ஒரு சமத்துவ தலைவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு நிறைய சொல்லியிருக்காரு, எடுத்துக்காட்டிருக்காரு. அதேமாரி வந்து படிக்க முடியாத பசங்களை வந்து படிக்க வச்சிருக்காரு, நிறைய உதவி பண்ணியிருக்காரு.
நீங்கள் சமூகத்தில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை கடைசியாக எப்போ பார்த்துருக்கீங்க, என்ன சொன்னார் உங்ககிட்ட, அதை உங்களால் பகிர்ந்துக்க முடியுமா?
நான் வந்து எக்ஸ்பிரஸ் அவனியில் ஒர்க் பண்ணுறேன். போன மாதம் லாஸ்ட்டாக ஒரு இஎம் மாலுக்கு வந்திருந்தார், எக்ஸ்பிரஸ் அவனி மாலுக்கு. அப்போ வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, படிடா, சரி வேலை செய்டா, வேலை செய்கிறப்ப சம்பாரிச்சு வீட்டை பார்த்துக்க, நீ தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அவரோட நல்ல குணங்கள்லாம் எப்படி இளைஞர்கள் பின்பற்றணும் நீங்கள் நினைக்கிறீங்க?
அவருடைய குணம் வந்து வேற எப்படி சொல்றதுன்னா, இளைஞர்களுக்கான ஒரு வழிகாட்டியாக இருந்தார். இளைஞர்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். இளைஞர்களை வந்து நல்லா படிக்க முடியும்னு சொல்லி இருந்தவங்கள படிக்கிறதுக்கோசம் ஹெல்ப் பண்ணி நல்லா படிக்க வச்சார். அரசியல் கற்றுக் கொடுத்தாரு.
அரசியல் கற்றுக் கொடுத்தாரு சொல்கிறீங்க. அரசியலில் வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கின விஷயங்கள் எதனா நீங்கள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும். அரசியல்லேருந்து கற்றுக்கின விஷயம்னா, நாங்கள் வந்து ஒரு சாதாரணமாக இருந்து நாங்கள் வந்து லாக்மா நகரில் ஒரு சாதாரணமாக இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து அரசியல் நாங்கள் போய் அவர்கிட்ட கேட்டப்போ அரசியல் கற்றுக்கங்கடா, இப்படிலாம் ஸ்பீச் பண்ணணும், இப்படிலாம் இருக்கணும், ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா இப்படிலாம் மாற்றிக்கணும், இப்படிலாம் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து அரசியலை கற்றுக் கொடுத்தாரு. அதேமாதிரி வந்து அம்பேத்கர் ஐயாவை பற்றி எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு, அரசியலை பற்றியும் சொல்லி கொடுத்துருக்காரு.